இந்த உலகத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய பாம்பான டைட்டனோபோ இன்னைக்கு நம்ம கூட வாழ்ந்தா என்ன நடக்கும்? அதாவது டைட்டனோபோ நம்மளை வேட்டையாடுமா, இல்லை நாம டைட்டனோபோவை வேட்டையாடுவோமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே டைட்டனோபோவை இந்த பூமியில இருந்து அழிஞ்சிருச்சு. ஆனால் அந்த பாம்பு இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா இந்த உலகத்தோட சக்தி வாய்ந்த பாம்பாகவும் மனுஷங்களுக்கு பயங்கரமான எதிரியாகவும் இருந்திருக்கும். இந்த பாம்பு பார்த்துட்டு ஓடுறதை தவிர வேற எதையும் நம்மளால செஞ்சிருக்க முடியாது. இப்படிப்பட்ட பயங்கரமான பாம்புக்கு மத்தியில வாழ்றது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போதைக்கு இந்த உலகத்தோட மிகப்பெரிய பாம்புகளில் மலைப்பாம்பு ரெண்டாவது இடத்துல இருக்கு. இந்த மலைப்பாம்பு பிடிக்க ஸ்ட்ராங்காக ஒரு ஆள் இருந்தால் கூட போதும். ஆனால் பிறந்த சில நாட்களே ஆன டைட்டனோபோவை குட்டியை பத்து பேர் சேர்ந்தா கூட பிடிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா டைட்டனோபோவை குட்டி நல்லா வளர்ந்த ராட்சச முதலையை விட பெருசா இருக்கும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு டைட்டனோபோ கூட சண்டை போட நினைக்கிறது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இந்த பண்டைய கால பாம்புங்க எதிரியே இல்லாம இந்த உலகத்துல சுத்திட்டு இருந்திருக்குங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சில விஞ்ஞானிகள் கொலம்பியாவோட மலைப்பகுதியில டைட்டனோபோவோட பெரிய எலும்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு மூலமா டைட்டனோபோவோ கற்பனை கதாபாத்திரம் இல்லை அப்படின்னும் இது பூமியோட இறந்த கால உயிரினம்ங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதோட எலும்புகள் கூட இன்னைக்கும் மியூசியத்துல மக்கள் பார்வைக்கு வச்சிருக்காங்க. அதோட டைட்டனோபோ முன்னாடி ஒரு அனகோண்டாவை கம்பேர் பண்ணா அனகோண்டாலாம் ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். என்ன கிடைச்ச டைட்டனோபோ எலும்பு கூட வச்சு பார்க்கும்போது இதோட நீளம் நாற்பத்தி ரெண்டு அடியாகவும் வெயிட் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ ஆகவும் இருந்திருக்கணும். இந்த அளவில் ஒரு பாம்புனால பண்டைய காலத்தில் வாழ்ந்த குரொக்கடைல் மாதிரியான நீர்நிலைகளில் வாழக்கூடிய உயிரினத்தையும் வேட்டையாட முடியும். ஆனால் இதில் கேள்வி என்னன்னா, டைட்டனோபோ இவ்வளோ பெருசாக இருக்க காரணம் என்ன? பண்டைய காலத்தில் பூமியோட வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. இதனால குளிர் ரத்த பிராணியான டைட்டனோபோவை பிரம்மாண்டமாக வளர்ற மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பொதுவாகவே பரிணாம ரீதியில பார்த்தா வெப்பமண்டல பூச்சிங்க குளிர் பிரதேச பூச்சிங்களை விட பெருசா இருக்கும். இதே பரிணாமம் தான் டைட்டனோபோவோட பிரம்மாண்ட வளர்ச்சிக்கும் காரணம். இப்போ இந்த உலகத்துல டைட்டனோபோ வாழ்ந்தா கண்டிப்பா அது பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல தான் அது வாழ்ந்தாகணும். ஏன்னா இங்க தான் அதிக வெப்பநிலை காணப்படுது. இந்த பாம்போட முக்கியமான ஃபேக்ட் என்னன்னா, இது அதிகமாக தண்ணியில தான் வேட்டையாடுது. இப்போ இந்த பாம்பு உண்மையிலேயே இந்த உலகத்தை வாழ்ந்தா உலகத்தோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டைட்டனோபோவை அதிகமாக தரையிலையும் தண்ணிலையும் வேட்டையாடுறதுனால காட்டில் உள்ள மக்கள் தங்களுடைய வீட்டை மரத்து மேலே இல்லைன்னா மலை ஓரங்களில் கட்ட தொடங்குவாங்க. நியூஸ் பேப்பர், டிவி சேனல்ஸ் எல்லாம் டைட்டனோபோ பாம்பை மட்டுமே ட்ரெண்டிங் நியூஸில் காட்டிட்டு இருப்பாங்க. எதிரிகளை அழிக்கிற போர்ப்படைகள் டைட்டனோபோ கூட சண்டை போட வேண்டியதாக இருக்கும். அதோட ராத்திரி நேரங்களில் உங்கள் வீட்டுக்கு வெளியே சத்தம் கேட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தீங்கன்னா உங்களை பயமுறுத்துற ஒரு பிரம்மாண்டமான உருவத்தை பார்க்கலாம். நவீன உலகத்தில் உள்ள சில வேட்டைக்காரங்க அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த பாம்பை கொல்ல முயற்சி பண்ணி இறந்து போகலாம். ஆனால் இந்த பாம்பை ஈஸியாக பிடிக்கிறதுக்கு என்ன வழினா, மீன், முதலை மாதிரியான நீர்வாழ் உயிரினங்களை உணவாக கொடுக்கறது. ஏன்னா டைட்டனோபோவுக்கு பிடிச்ச உணவு நீர்வாழ் உயிரினங்கள் தான். அதனால டைட்டனோபோவை நிறைய சாப்பிட்ருக்கும் போது அதை ஈஸியாக வேட்டையாடிடலாம். ஏன்னா அதிகப்படியான பாம்புகள் சாப்பிட்டு முடிச்ச உடனே நகர முடியாம ஒரே இடத்துல படுத்துருங்க. ஆனால் இது டைட்டனோபோவுக்கு பொருந்துமான்னு நூறு சதவீதம் சொல்ல முடியாது. இருந்தாலும் பூமியோட வெப்பநிலை குறைஞ்சதுனால டைட்டனோபோவை இப்போதைக்கு உலகத்துல சர்வைவல் பண்ண முடியாதுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.